தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்மா. ஆ? எங்க ஐயா சந்தோஷமா இருக்கிறது? எங்க பார்த்தாலும் வேண்டாம், தெரியுதா? கொஞ்சம் தைரியமா இருங்கம்மா. எதை வேணாலும் இழக்கக்கூடாதும்மா. தைரியத்தை இழந்துட்டோம்னா போச்சு போச்சு, அப்புறம் என்ன பண்ண போறோம் சொல்லுங்க. ராமர் எங்கேயாவது நிம்மதியா படுத்து தூங்கினதா? நூத்தி இருபது ராமாயணத்துக்கு மேல இருக்கு, எங்கேயாவது இருக்கா சொல்லுங்க. ராமர் படுத்து இதோ கிருஷ்ணர் யார் எப்ப கூப்பிட்டாலும் சரி டைம்னு போய் நின்று அவர்களெல்லாம் தர்மபுத்திரர் முதலானவர்கள் எல்லாம் அனுபவிக்காத கஷ்ட நஷ்டங்களா? ஆஹ் இவ்வளவுக்கு மத்தியில இன்னைக்கு தெய்வம் நம்மளை நல்ல நிலையில வச்சிருக்குன்னு நினைச்சுக்கோங்க, கொஞ்சம் தைரியம் வந்துடும். ஆறு நாள்ல முடிக்க வேண்டிய வேலைய அரை மணி நேரத்துல முடிச்சுடலாம் நாம. புரியுதா? ஞாபகம். இது எதுக்கு இவ்வளவு ஆழமா சொல்றேன்னா, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பாடல் ராமுங்கிற திரைப்படத்துல வரக்கூடிய பாடல். இப்பவே எல்லாம் அதுக்குள்ளேயும் உடனே வச்சிருப்பீங்களே. ஆமா, அந்த பாட்டு அந்த பாட்டு அந்த மாதிரி இவர் தலையாட்டுறாரு. அதே பாட்டு தான் ஐயா, கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான். எழுத்து எண்ணி சொல்லணும் ஐயா கண்ணதாசனுக்கு. இந்த பாட்டு அந்த திரைப்படத்துல வர்ற காட்சிப்படி பாத்தீங்கன்னாக்க, அந்த அவர் கதாநாயகன் குழந்தைய கூட்டின்னு வருவாரு, இந்த ஒருத்தர் பஜனை மடத்துல பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாரு. அப்படியே அந்த கதாநாயகன் குழந்தையோட அங்க வந்து பாடுறாரு. அந்த குழந்தைக்கு அம்மா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் வந்து அந்த பாட்டு அதான படத்துல. ஆனால் நினைவு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கண்ணதாசன் பாடல் சிம்பிளிசிட்டி மட்டும் இல்லை, ஒன்று இரண்டு வார்த்தைகள் ஆங்கிலம் வரும். கண்ணதாசனுடைய பாடல்கள் சிம்பிளிசிட்டி மட்டுமல்ல, எலக்ட்ரிசிட்டி ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்குன்னு அவர் சிட்டியில உள்ளவங்களுக்கு மட்டும்தான் எழுதியிருக்காருன்னு கேட்டக்கூடாது, பாமரர்கள் உள்பட. படிக்க தெரிய வேண்டாம், எழுத தெரிய வேண்டாம், அந்த பாட்டு அங்க போட்டாலே யோ யோ என்னம்மா எழுதியிருக்கான் ஐயா பாவி, அனுபவிச்சு எழுதியிருக்கான் ஐயா, இன்னைக்கும் புலம்பிட்டு இருக்காங்க, கேட்டிருக்கோமே. ஆஹ் வாங்கோ, இந்த பாடல் அப்படியே மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு காட்சிக்கு அவ்வளவு அற்புதமா பொருந்துறது. அதுதான் கண்ணதாசன். கண்ணதாசன் கைப்படாத ஞான நூல்கள் கிடையாது. ஒத்துக்கிறீங்களோ இல்லையா, அது கவலை இல்லை. அடியேன் டிஎம்எஸ் கூட நாற்பத்தி ரெண்டு வருஷம் இருந்தவன். ஒலிப்பதிவுக்கு போகும்போது அங்க அவரை பார்க்கறது, ஏதோ வாலி கேட்கவே வேண்டாம், அவங்க வீட்லயே உட்காந்து கூத்தடிப்போம்.
ஆகவே அவர் கண்ண டிஎம்எஸ் அவ்வளவு சொல்லுவார். என்ன இது சொன்ன உடனே அப்படியே கொட்டுறது பரிசு அப்படிம்பார். கண்ணதாசன் கைப்படாத நூல் தமிழ் நூல்கள் ஞான நூல்கள் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மகாபாரத காட்சி ஒண்ணு எல்லாருக்கும் தெரிஞ்ச காட்சி தான். இதை அப்படியே கொண்டு போய் அந்த இடத்துல என்னது வெட்டு ஒட்டு, என்ன உங்களுக்கு புரியும்படியா சொல்லணுமா? Cut and paste. வாங்க, பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் காட்டுக்கு போயாச்சு. துரியோதனனுக்கு மனசு கேட்கல, போன அவர்களுக்கு அங்கேயும் இடங்கள் கொடுக்கணும், விட்டு வைக்க கூடாதுங்கிறது. இதுக்குன்னு துர்வாச முனிவரை இது பண்ணி அவருக்கு எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி என்னடா வேணும் அப்படின்னு உடனே என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லு. நீங்க எங்க வீட்டு இங்க பாருங்க, சொல்லும் போதே மெய் சிலுக்கிறது. என்னதான் என்ன பண்றது, எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டா மாதிரி எங்க அண்ணா தர்மபுத்திர மகாராஜா காட்டுல இருக்கார், அங்கேயும் போய் சாப்பிடணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தையும் இவனே சொல்லி அனுப்பிச்சிட்டான். இவனே காரணம் என்ன என்றால், இந்த துர்வாச முனிவர் இந்த நேரத்துல போய் நின்னாக்க அங்க பஞ்சபாண்டவர்கள் அக்ஷய பாத்திரம் திரௌபதி அந்த அக்ஷய பாத்திரம்ங்கிறது எடுத்து வச்சு ஒரு லட்சம் பேருக்கு மேல இல்லை, எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் உணவு அதுல இருந்து கிடைக்கும். ஆனால் திரௌபதி சாப்பிட்டுட்டு அதை அலம்பி கவுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் கிடைக்காது, மறுநாளைக்கு தான். இப்ப எங்க போறது? அதனால நேரம் கொடுத்து அனுப்பிச்சான். இப்ப துர்வாசர் போவார், அவ பாத்திரத்தை கவுத்து வச்சிருப்பா, சாப்பிட்டுட்டு சாப்பாடு போட முடியாது, சாபம் கொடுப்பார். அங்க அவ்வளவுதான் பஞ்சபாண்டவர்கள் கதை முடிந்தது. மறுநாளைக்கு நான் தான் ஒரே ராஜா, நேர்முக ஒளிபரப்பு தான். அவ்வளவு நினப்பு, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் என்பது ஏது? அதுவும் கண்ணதாசன் வாக்குதான். துரியோதனன் இப்படி அனுப்பிச்சுட்டான். இவர் நேர போறாரு. அங்க போன தர்மபுத்திர மகாராஜா, சுவாமி ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ, அதை குளிச்சுட்டு வாங்கோ, சீக்கிரம் தயார் பண்ணி வீடா குழந்தை, இந்த ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சிஷ்யர்கள் கூட போயிட்டார். இவர் தர்மபுத்திரர் பீமன், அர்ஜுனன், நகுலன், திரௌபதி எல்லாத்தையும் கேட்கிறாரு. இப்ப என்னடா பண்றது சாப்பாட்டுக்கு? என்ன திரௌபதி பாத்திரம் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை அலம்பி வச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒண்ணு வழியே தெரியல. அதாவது கண்ணபின்னான்னு சொல்லிட்டு இருக்கு. சகாதேவன் ஞானி, சகாதேவன்கிட்ட கேட்டார், என்னடா பண்ணலாம் நீ சொல்லு அப்படின்னார். அப்பா ஒன்றும் இல்லை, அந்த பாட்டை பொருத்திக்கோங்கோ. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு, ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வண வேதம்னு சொல்றோமே, அந்த நான்கு வேதங்களுமே முடிவில் என்ன சொல்றதுன்னா, நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. அந்த கண்ணன் தான் அப்படி. எப்பா கொச்சிரு, என்னடா பேசுற நீ? அவர் அந்தண்ட அவரு குளிச்சுட்டு வரு வரேன்னு இருக்காரு, அவர் வந்து அவர் பசிக்கு நம்ம சாப்பாடு போட்டாகணும், நீ பாட்டில் என்னவோ இப்ப கோயிலுக்கு விட்டா சகஸ்ரநாமம் அர்ச்சனை பண்ணலாம் போல இருக்கு. அதான் அடுத்த வார்த்தை, அதுக்குள்ளேயே நீங்க அவசரப்பட்டுட்டீங்க. என்னடா பசிக்கு விருந்தாவா, அந்த பாட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தானே. துர்வாச முனிவரை பிடித்திருக்கக்கூடிய பசிக்கு விருந்தாவான் அந்த கண்ணன் நம்மை பிடித்திருக்கும் இந்த கவலைங்கிற நோய்க்கு மருந்தாவான். பரந்தாமன் சன்னதிக்கு வாராய். இது அதை விட இதுவா என்னடா இருக்கு. நாம எல்லாரும் கிருஷ்ணகிட்ட அங்க துவாரக போயாச்சுன்னா முனிவர் வந்து நாம இல்லைன்னா சாபம் கொடுப்பாரே. அண்ணா அங்க நாம போய் நிற்க வேண்டாம், நாம இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இறைவனை நினைத்தால் போதும், தியானம் செய்தால் போதும், பரந்தாமன் சன்னதிக்கு வராய் நெஞ்சேன்னு அந்த பாட்டுல தொகையரா முடியும். இவர்கள் இப்படி நினைச்ச உடனே அங்கிருந்து வந்துடுவார் கிருஷ்ண பரமாத்மா. ஆஹ் வரக்கூடிய வழி அந்த பிருந்தாவனத்தை பத்தி, முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அடுத்த பேரால கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். இன்னொருத்தர் எழுத முடியாது சுவாமி இப்படி. உம் கேட்டவர்க்கு கேட்டபடி, இதோ பாருங்க ஒருத்தர் பாட்டையே விட்டு அங்க உட்கார வச்சு இங்க அவரே பாடுவார் போல இருக்கு உட்காந்து. கேட்டபடி கண்ணன் வந்தான். துரியோதனன் பஞ்சபாண்டவர்களை வஞ்சனையா அழிக்கணும்னு தீர்மானம் பண்ணினா இல்லையா? ஆஹ் ஆங்கிலத்துல ட்ரிட் ஃபார் டேட்ன்றீங்களே. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். நம்ம தேடி போக வேண்டாம், காலிங் பெல்லு கூட அடிக்காது, வந்து நிற்கும். எவ்வளவு பாடம் நடத்துறது. இந்த துரியோதனன் பண்ணின அதேக்கு பதிலா அதே மாதிரி தான் நடக்கிறது. கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். வந்த கிருஷ்ண பரமாத்மா ஆஹ் திரௌபதியை கூப்பிட்டு, தங்கச்சி என்ன பாக்குற, இருக்குல்ல இலைய போடு. பக்குன்னுது அவளுக்கு. என்னடா அது, அண்ணா ஏதானு வாங்கிட்டு வருவான்னு பார்த்தாக்கா அவன் நம்ம இலை வாங்கிட்டு வருவான்னு பார்த்தா அவன் இலைய போடுங்கிறானே. ஆஹ் அண்ணன் கண்ணா அண்ணா இந்த மாதிரி சமாச்சாரம் பாத்திரம் இது அது எல்லாம் ரைட்டு, நான் ஒன்றும் மறக்கலை. இருந்தாலும் அந்த பாத்திரத்துல ஏதாவது இருக்கும், இங்க எடுத்துன்னு வா.
திரௌபதி கொண்டு கொடுக்குறா. பார்த்தா ஒரே ஒரு சோத்து பொறுக்கியும் ஒரு கீரை துண்டு இருக்கான் அதுக்குள்ள. அதை எடுத்து இப்படி உலகம் முழுவதுமே உண்டதாக ஆகட்டும்னு பரவாசுதேவன் கண்ணன் இங்க போட்டுக்கின்றார். அங்க துர்வாசர் முதலான அத்தனை பேர்களுக்கும் இது வரைக்கும் முழுசுமே அப்படி ஃபுல்லா சாப்பாடு சாப்பிட்டா மாதிரி இருக்கு. ஃபுல் மீல்ஸ் எல்லாம் இல்லை, ஹெவி மீல்ஸ் தான் அது. வாயை திறந்தா காக்கா கொத்தும் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படி. உம் கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். எப்படி கிருஷ்ணனா இதெல்லாம் பண்ண முடியுது கண்ணனால? என்ன, தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான். ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளவு தடவை தான் சொல்றது, கண்ணதாசனை தவிர முடியாது ஐயா, முடியாது. என்ன அங்க தர்மம்ங்கிற தேர் எப்படின்னா, நாம் செய்யக்கூடிய நல்லவைகள் இருக்கின்றன அல்லவா, அது வாகனங்களாக இருந்து தெய்வங்களை நம்மிடம் இழுத்து வரும். ஆடிநாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் தாமே வந்து நிற்குமேன். ஐயா, இது சித்த புருஷர் பாட்டு. ஆஹ் நாம செய்யக்கூடிய அந்த நல்லவைகள் இருக்கவே அதுதான் சுவாமிக்கு வாகனமாக இருக்கின்றன அவர் சொல்லி வச்சிருக்காரு சிவவாக்கியர். எத்தனை பேருக்கு நமக்கு இது தெரியும்? பாட்டு தெரிஞ்சிருந்தா கூட பொருள் தெரியாதே. ஆனா இத ஒரு சினிமா பாட்டுல கொண்டு அசாத் பாருங்க கண்ணதாசன். பஞ்சபாண்டவர்கள் செய்த தர்மம் வாகனமாக இருந்து கண்ணனை அழைத்து கொண்டு வந்தது. தர்மம் என்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான். எதுக்கு வந்தான் சுவாமின்னா, தாழாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். அவ்வளவுதான் இவர்களுக்கு பிடிச்ச பிரச்சனை தீர்ந்து போச்சு. துர்வாச முனிவர் ஆஹ் நன்னாரும் கூட குழந்தைகள்னு வந்து ஆசீர்வாதம் வந்து அவரும் போயிட்டார். இப்ப தர்மபுத்தருக்கு மெய் சிலுக்கிறது. கண்ணா கண்ணா, நான் உனக்கு நீ இன்னும் நிறைய எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும், என்ன பண்ணணும் சொல்லு, கவலைப்படாத. கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும். எழுத்தெண்ணி விளக்கம் பார்க்க வேண்டியது. கண்ணா, கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும். ஏன் கண்ணை திறந்து பார்ப்ப? அந்த சாமி தான் கண்ணை திறக்க மாட்டேங்குது, நம்ம லட்சணம் அவ்வளவுதான் அப்படிதான் சொல்லுவோம். கண்ணதாசன் அவ்வாறு எழுதவில்லை. கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும். அப்பா, நீ கண் கருணையோடு எங்களை பார்த்து அனுகிரகம் பண்ணணும். நீ துரியோதனன் நீ தான் பார்த்த, அந்த பயில கொடுப்புன்னு இல்லை, என்ன பண்றது? அந்த மாதிரி எங்களை பார்த்து விடாதடா அப்பா. கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும். அப்புறம் இல்ல நீ இங்க இருப்ப துவாரகையில இருக்க அப்படின்னு அது இதுன்னு எதுன்னு சொல்லிடாத. நீ துவாரகையில் தான் இருந்தாய். ஆனால் திரௌபதி இங்க பிரச்சனையில மாட்டின்ற பொழுது அங்கேருந்து இங்க புடவை அருள் மழை சொரிந்தது அல்லவா? ஆறாகி இரு தடங்கண் அஞ்சனம் வெம்பனல் சோர வேறான துகில் தகைந்த கை சோரமே சோர வேறு ஓர் சொல்லும் கோராமல் கோவிந்தா கோவிந்தா என்று அரற்றி குளிர்ந்த நாவில் மூறாது அமிழ்து ஊற உடல் புலகித்து உள்ளமெல்லாம் குளிர்ந்தாளே. வில்லிபுத்தூர் ஆழ்வார் வாக்கு தமிழியா தமிழியா இதெல்லாம். புடவை அனுகிரகம் பண்ணது எல்லாருக்கும் தெரியும். திரௌபதி மான சம்ரக்ஷணம். அதனால காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும். அப்படி எங்களை கட்டி காப்பாத்தணும். அடுத்தது வானா கொஞ்சம் இரு வரந்தோம் அப்படின்ட்டு என்ன பண்றாரு கிருஷ்ணன், அப்படி எழுந்திருக்க போறாரு. இரு வரேன் இருறா அப்படின்னு. கண்ணா இங்க அவசர அவசரமா எழுந்திருக்கிறார். அந்த துரியோதனன் முதலானவர்கள் ஊழ்ச்சி கட்டிவிட்டு வந்துடுறேன். அப்பா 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 கிருஷ்ணா கிருஷ்ணா, அவன் குழந்தைடா குழந்தை, ஏதோ தெரியாம பண்றான். ஆஹ் அவங்க கூட திருந்தி உன்னை பாடணும். கனி மழலை குரல் கொடுத்து பாட வேண்டும். அடுத்த வரி அதான் பாட்டுல, கனிமழலை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண்மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும். என்னையா வாக்கு? அந்த துரியோதனன் திருந்திட்டாங்கிறத இந்த காந்தாரி இருக்காளே, கண் மறைந்த தாய், எனக்கு கணவனுக்கு கண்ணு கிடையாது திருதராஷ்டிரனுக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தன் கண் பார்வையை மறைத்து கொண்ட உத்தமி கற்பு கரசி அல்லவா, அதால் தான் கண் மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும். ஆஹ் ஈன்ற பொழுதில் பரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு அங்க எழுதினார் பாருங்க. அப்படியே கண்மறை இந்த தாயும் அதை கேட்க வேண்டும். சரி எல்லாம் நான் பண்றேன், எனக்கு என்ன, நான் கிருஷ்ணா உனக்கு நான் அள்ளி கொடுக்கணும் இல்லைன்னு மறுக்கலை. நான் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி, கோச்சுக்காத கோச்சுக்காத கோச்சுக்காத. ருக்மிணி சத்யபாமாபியாம் சகிதம் கிருஷ்ணமாசிரியேன்னு இந்த ருக்மிணியை சத்யபாமாவோட நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து நல்லதா உனக்கு பால் கொடுக்கலான்னா நீ திங்காத பாலா தயிரா வெண்ணையா, அப்பா நான் கொடுக்கக்கூடியது எதுவா இருந்தாலும் கண்ணா அது உங்ககிட்ட கிஞ்சித்து, அதாவது கொஞ்சம் கூட இல்லாததாக இருக்க வேண்டும், கொஞ்சம் கூட உங்ககிட்ட இருக்கக்கூடாது.
என்கிட்ட எக்கச்சக்கமா இருக்கணும். கிருஷ்ணன் சிரிச்சார், என்கிட்ட இல்ல இல்லாதது உங்ககிட்ட நிறைய இருக்கிறதா? அப்படி என்னதான் நீங்க தர்மபுத்திர மகாராஜா வச்சிருப்ப சொல்லுங்க பார்க்கலாம். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. என்னையா வாக்கு, என்ன பாட்டு! பகவானுக்கு எது கவலை? கவலைகளைன்னு பண்மேல போட்டார் பாருங்கோ. ஆஹ் பகவானுக்கு கவலை சிங்குலர்ல ஒரு மேல கூட கிடையாது. நமக்கு கேட்கவே வேண்டாம், தெரியறதா? அதனால்தான் கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, பரிபூரண சரணாகதிங்கிறோமே இதுதான். கருணையை அருள் செய்ய வருவாய் கண்ணான்னு அந்த பாட்டு முடியறது. அங்கு பஞ்சபாண்டவர்களை பிடித்திருக்கக்கூடிய பீடித்து இருக்கக்கூடிய அந்த துயரங்களும் முடிந்தன. இந்த பாட்டுல இன்னொரு நுணுக்கம், கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா, கிருஷ்ணா வந்து அனுகிரகம் பண்ணு, அது மட்டும் அர்த்தம் இல்லை. இதை பார்க்கக்கூடிய இவ்வளவு நேரு நேயர்களுக்கும் வந்து அருள் செய்யட்டும். வருவாய் அருள்வாய் கண்ணா, வருவாய் அருள்வாய் கண்ணா என்றும் ஒரு பொருள் உண்டு. எல்லாருக்கும் எல்லா விதமான செல்வங்களையும் அந்த பகவான் வழங்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி இருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். பரம்பொருள் வழங்கும்.